வணக்கம் நண்பர்களே, Tnpsc TNTET தேர்வுக்கான தமிழ்நாடு முக்கிய மலைகளை வந்து நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அதற்கான ஒரு ஷார்ட்கட் வீடியோ தான் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு என் சிவகுமார் வழங்குவது Tnpsc Spark YouTube channel. ஞாபகம் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. மேலும் வந்து ஷார்ட்கட்டில் சொல்கிற ஜென்ரல் டிப்ஸ் தான். இதை வந்து ஒரு நோட்டில் வந்து எழுதி வச்சு வீக்லி வந்து 2 முறை வந்து பாருங்கள், ரிவைஸ் பண்ணுங்கள். அப்போ தான் ஷார்ட்கட்லாம் உங்களுக்கு எக்ஸாம் ரொம்ப உதவியாக இருக்கும். இன்றைய திருக்குறள் வந்து பார்க்கலாம். ஆற்றுவார் ஆற்றல் பசி ஆற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலிற் பின் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. இதோட தெளிவுரை வந்து பார்த்திங்கன்னா, பசியை பொறுத்து கொள்ளும் நோன்பை கடைபிடிப்பதை விட பசித்திருக்கும் ஒருவருக்கு உணவு அளிப்பதே சிறந்ததாகும் அப்படின்னு சொல்லிட்டு குறள் எண் 225 வந்து திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. மேலும் வந்து பார்த்திங்கன்னா புவியியல் பகுதியில் வந்து இந்த மாதிரியான ஜென்ரல் கொஷின்ஸ் எல்லாமே வந்து கேட்பாங்க. ஏன்னா உங்களுக்கு மேட்ச் மாதிரி கொடுத்து மாவட்டங்கள் எது, அந்த மலைகள் எந்த மாதிரி இடத்துல இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் உங்களுக்கு கொஷின்ஸ் கேட்கலாம். ஸோ அதுக்கு வந்து இந்த ஷார்ட்கட்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு இருக்கிற முக்கிய மலைகளும் அந்த மாவட்டங்கள் நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். மாவட்டம் வந்து கன்னியாகுமரி, மலைகள் வந்து மருதுவார் மலை, திண்டுக்கல்ல வந்து பழனி மலை இருக்குது, கொடைக்கானல் இருக்குது. ஸோ அடுத்தது நீலகிரியில் வந்து நீலகிரி மலை இருக்குது. இப்போ இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்றத பார்ப்போம். ஸோ இப்போ அதுக்கான சென்டென்ஸ் வந்து மருது சகோதரர்கள் கன்னியாகுமரியில் வாழ்ந்தனர் அப்படின்ட்டுருக்கு. ஸோ இதில் மருது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா மருது அப்புறம் வாழ் அப்படின்றது ரெண்டுமே இருக்குது. ஸோ அப்போ மருது வாழ் மலை அப்படின்றது குறிக்கும். அடுத்து கன்னியாகுமரின்றது நார்மலாக கன்னியாகுமரி, புரியுதுங்களா? ஸோ இவ்வளோதான். அடுத்தா வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது, பழனி வீட்டை பூட்டி கொடைக்கானல் நீலகிரி சுற்றுலா சென்றான் அப்படின்றது ஒரு சிம்பிளான சென்டென்ஸ் தான். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பூட்டு அப்படின்னும் போது நமக்கு வந்து ஞாபகம் வர்றது திண்டுக்கல். திண்டுக்கல் பூட்டு ரொம்ப ஃபேமஸானது. ஓகேவா? அதாவது ஜியாகிரபிக்கல் இண்டிகேஷன்ஸில் வந்து இந்த திண்டுக்கலுக்கு பூட்டு அப்படின்றது ரொம்ப ஃபேமஸானது, நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ அப்போ திண்டுக்கல் அப்படின்றது இது நம்ம பூட்டு மூலமாக நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணணும். அடுத்தா வந்து பார்த்திங்கன்னா பழனி அப்படின்றது பார்த்திங்கன்னா அப்போ பழனி மலை வந்து அங்கே இருக்குது. அடுத்தா வந்து கொடைக்கானல், கொடைக்கானல்ன்றது கொடைக்கானல், இது ரெண்டுமே வந்து அங்கே இருக்கிற மலையை வந்து குறிக்கும். அடுத்தது இதிலே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பாதி வந்து நீலகிரி அப்படின்னு சுற்றுலா சென்றான் இருக்குது பார்த்தீங்களா. அதுக்கு வந்து நீலகிரி ஜென்ரலாக வரும், அதுக்கு நீலகிரி மலையே அப்படின்னு வர்றதால ஸோ நம்ம அதையும் வந்து இதோட வந்து நம்ம இணைச்சிட்டோம். அடுத்தா வந்து பார்த்திங்கன்னா மாவட்டம் வந்து விழுப்புரம். இங்கே வந்து செஞ்சி மலை இருக்குது. ஆனால் இதுக்கு முன்னாடி வந்து விழுப்புரத்தில் வந்து செஞ்சி மலை, கல்வராயன் மலை ரெண்டு மலை இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து கள்ளக்குறிச்சி அப்படின்றத செப்பரேட்டாக பிரித்ததால் ஸோ கள்ளக்குறிச்சியில் வந்து கல்வராயன் மலை வந்து இருக்கிற மாதிரி இருக்குது. சரிங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா விழுப்புரத்தில் வந்து செஞ்சி மலை வந்து இருக்குது. ஸோ ராஜாக்கோட்டை, ராணிக்கோட்டை அதெல்லாம் அங்கே தான் இருக்குது. அடுத்து பெரம்பலூரில் வந்து பச்சை மலை இருக்குது. நெக்ஸ்ட் வந்து கள்ளக்குறிச்சி வந்து பார்த்திங்கன்னா கல்வராயன் மலை இருக்குது. இப்போ இதுக்கான ஒரு சிம்பிளான சென்டென்ஸ் தான். செஞ்சியில் விட்ட வில்லு கள்வர்களை அழிக்கிறதுக்காக பெரம்பலூர் பச்சைமலை வந்து சென்றது அப்படின்றது தான் அதோடைய வாக்கியம். அதாவது செஞ்சியிலேருந்து ராஜா வந்து ஒருத்தர் வந்து வில்லு விடுறாரு, அதாவது கெட்டவங்க கள்வர்கள்னா அந்த திருடங்களை அழிக்கிறதுக்காக.
அப்போ அந்த வில்லு வந்து எங்கே போச்சுன்னா பெரம்பலூர் பச்சைமலை வரை வந்து போச்சு அப்படின்னு வந்து இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா செஞ்சி அப்படின்றது வந்து செஞ்சி மலையை குறிக்கும். வில்லு அப்படின்றது விழுப்புரம். ஓகேவா? ஏன்னா விழுப்புரத்துக்கு ஜெனரலான முன்னாடி வந்த பேர் வந்து வில்லுபுரம் அப்படின்றது தான். அதை தான் வந்து போக போக வந்து விழுப்புரம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிட்டாங்க. ஸோ அப்போ செஞ்சி விழுப்புரம் அப்படின்றது நமக்கு வந்துடுச்சு. அடுத்தது கல்வராயன் மலை, கள்ளக்குறிச்சி. இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா கல் கல்லுன்ற மாதிரியான ஒரு சவுண்ட்ஸ் வந்து வருது. அப்போ நம்ம கள்ளக்குறிச்சி, கல்வராயன் மலை இது ரெண்டுத்தையும் நம்ம இதில் நம்ம ஞாபகம் வச்சுக்க முடியும். அழிக்கிறதுக்காக பெரம்பலூரில் இருக்க பச்சை மலை வரையும் போச்சு. அப்போ பெரம்பலூரும் வந்துடுச்சு, பச்சை மலையும் வந்துடுச்சு. ஸோ இது மாதிரி தான் வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கிறோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சேலம். சேலமில் வந்து பார்த்திங்கன்னா சேர்வராயன் மலை இருக்குது, கஞ்சமலை இருக்குது. அடுத்தது சுண்ணாம்பு குன்றுகள், இதெல்லாமே வந்து சேலத்தில் இருக்குது. அடுத்தது வேலூரில் வந்து ஜவ்வாது மலை, ஏலகிரி மலை, ரத்தின மலை, இதெல்லாமே வந்து வேலூரில் இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம இந்த ரெண்டு சிம்பிள் சேனல்ஸ் மூலமாக வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்க போகிறோம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா சேலத்தில் இருக்கிற ஒரு கஞ்சன் வந்து சேர்வராயன் சுண்ணாம்பு வந்து விற்றான். அதாவது சேலத்துலேருந்து ஒரு கஞ்சன் இருக்கான், அவன் பேர் வந்து பார்த்திங்கன்னா சேர்வராயன் அப்படின்றது. ஸோ இந்த சேர்வராயன் என்ன பண்ணால் அவன் பொழப்புக்காக சுண்ணாம்பு வந்து விற்றான் அப்படின்றது தான் வந்து இந்த சென்டென்சஸ். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா சேலம் அப்படின்றது இந்த சேலத்தை வந்து குறிக்கும். கஞ்சன் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா கஞ்சமலை அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? கஞ்சமலை. ஸோ அப்போ கஞ்சன் கஞ்சமலை அப்படின்றது வரும். அடுத்து சேர்வராயன் அப்படின்றது நம்ம சேர்வராயன் மலையை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா சேர்வராயன் ஒரு பேரே இருக்குது. சரியா? சேர்வராயன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நம்ம அதை வந்து ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து சுண்ணாம்பு விட்டான் அப்படிங்கும்போது சுண்ணாம்பு குன்றுகள் வந்து நம்ம இதில் ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்ததாக வந்து வேலூர். வேலூர் வந்து பார்த்திங்கன்னா வேலு அப்படின்ற ஒருத்தர் வந்து ஜவ்வாது ரத்தின மாலையை வந்து ஏலம் விட்டார். சரியா? இவர் வந்து விற்றார், இவர் வந்து ஏலம் விட்டார். ஸோ ரெண்டுமே வந்து ஓரளவுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கிறதால தான் வந்து நம்ம இதை போட்டிருக்கோம். இப்போ வேலு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா வேலூரை வந்து குறிக்கும். அடுத்தது ஜவ்வாது, ஜவ்வாதுன்றது வந்து பார்த்திங்கன்னா ஜவ்வாது மலையை குறிக்கும். அடுத்தது இங்கே ரத்தின மாலையை நான் போட்டிருக்கேன். இங்கே நம்ம மலைன்னு மாற்றிக்கணும். சரிங்களா? ரத்தின மாலை. ஸோ அப்போ ரத்தின மலை அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஏலம் விட்டார் அப்படின்னு இருக்குது. அப்போ ஏலம்ன்றது நம்ம ஏலகிரி மலை அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இப்போ நம்ம இந்த மாதிரி வச்சது மூலமாக நம்ம இந்த ரெண்டையும் நம்ம ஈஸியாக வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்க முடியும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கடைசியானது திருநெல்வேலி. திருநெல்வேலியில் வந்து பார்த்திங்கன்னா மகேந்திரகிரி இருக்குது, அப்புறம் அகத்திய மலை இருக்குது. அடுத்து கோயம்புத்தூரில் வந்து மருதமலை, வெள்ளையங்கிரி, ஆனைமலை. ஈரோட்டில் வந்து சென்னிமலை, சிவன்மலை. ஸோ இந்த மாதிரி இருக்குது. இதை வந்து இந்த ஒரு சின்ன லைன் மூலமாக நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். உங்களுக்கு ஆரம்பத்தில் ஷார்ட்கட்ஸ் வந்து பார்க்குறது ரொம்ப பெருசாக இருக்க மாதிரி இருக்கும். பட் ஆனால் நீங்கள் வந்து கண்டினியூஸாக நான் சொன்ன மாதிரி 2 டைம்ஸ் வந்து நீங்கள் வீக்லி ரிவைஸ் பண்ணும்போது உங்களுக்கு அது ரொம்ப ஈஸியாகிடும். உங்களுக்கு வந்து நீங்கள் எப்படி கேட்டாலும் உங்களால் வந்து ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். சரிங்களா? ஓகே, இப்போ பார்ப்போம். திரு அகத்தியர் மகேந்திரனிடம் ஆணையிட்டார், வெள்ளிக்கிழமைக்குள் கோவை மருதமலை, ஈரோடு சென்னிமலை சிவனை வந்து தரிசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது அகத்தியர்ன்றவர் யாருன்னு நமக்கே தெரியும். ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா மகேந்திரன் அப்படின்ற ஒரு அரசர்கிட்ட போய் ஆணையிடுறாரு. நீ என்ன பண்ணுற, வெள்ளிக்கிழமைக்குள்ளார வந்து கோவையில் இருக்கிற மருதமலையையும் ஈரோட்டில் இருக்கிற சென்னிமலையில் இருக்கிற சிவனை வந்து போயிட்டு தரிசிச்சு வா அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் வந்து நம்மளுடைய ஷார்ட்கட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா திரு அப்படின்றது வந்து திருநெல்வேலி. எப்போயுமே நம்ம அதிகமாக வந்து திருநெல்வேலிக்கு நம்ம திரு தான் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவோம். அப்போ நம்ம திருணும் போது நமக்கு ஈஸியாக ஞாபகம் வந்துடும். அகத்தியர் அப்படின்றது அகத்திய மலையை வந்து குறிக்கும்.
அடுத்தது மகேந்திரனிடம் அப்படின்றது மகேந்திரகிரியை குறிக்கும். ஸோ அப்போ ஆணையிட்டார் அப்படின்றது ஜென்ரலானது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமைக்குள் கோவை மருதமலை ஈரோடு சென்னிமலை சிவனை வந்து தரிசிக்கவும் அப்படின்னு கொடுத்துருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை அப்படின்றது என்ன வரும்? வெள்ளையங்கிரி மலை, வெள்ளையங்கிரி மலை. அடுத்தது கோவை அப்படின்றது கோயம்புத்தூரை குறிக்கும். சரிங்களா? கோவைன்றது கோயம்புத்தூரை வந்து குறிக்கும். கோயம்புத்தூர் தான் வந்து பார்த்திங்கன்னா மருதமலையும் இருக்குது. அப்போ இங்கே மருதமலையும் வந்து இது வந்துடுது. ஸோ அப்புறம் வந்து இங்கே பார்த்திங்கன்னா ஆணையிட்டார் அப்படின்ட்டு இருக்குது பாருங்கள். ஸோ ஆணையிட்டார் அப்படின்றது இங்கே இருக்க ஆனைமலையை வந்து குறிக்கும். ஸோ இதில் இருக்க ஒவ்வொன்றுமே வந்து நமக்கு ஹிண்ட்டு மாதிரி தான், புரியுதுங்களா? ஸோ அப்போ திரு அகத்தியர் வந்து மகேந்திரனிடம் சொன்னது வந்து பார்த்திங்கன்னா மகேந்திரனிடம் ஆணையிட்டார். ஆணையிட்டார்ன்றது ஆனைமலை வந்துடும். அப்போ முதல்ல ஆனைமலை வரும், அடுத்து வந்து வெள்ளி வந்து வெள்ளையங்கிரி மலை வரும், அடுத்தது கோவை வந்து கோயம்புத்தூர், அப்புறம் மருதமலை வந்துருச்சு. இப்போ கோயம்புத்தூர் வந்து நமக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சு. அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு சென்னிமலை சிவனை தரிசிக்கவும் அப்படின்னு இருக்குது. அப்போ ஈரோடு அப்படின்றது இங்கே வந்துடுச்சு, சென்னிமலை அப்படின்றது வந்து அதுவும் இருக்குது. சிவனை வந்து தரிசிக்கணும் அப்படிங்கும்போது சிவன் அப்படின்னும் போது நம்ம சிவன் மலையை வந்து ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இப்போ வச்சுக்கிட்டு இப்போ நம்ம பண்ணோம்னா நமக்கு எல்லாமே வந்து ஈஸியாக வந்து நமக்கு வந்து மெமரைஸ் பண்ணி வச்சுக்க முடியும். அதே மாதிரி உங்களுக்கு கொஷின்ஸ் வந்து எப்படி மாற்றி கேட்டாலும் சரி, இல்லை ஜென்ரலாக வந்து இந்த மாவட்டத்தில் இருக்கிற எந்த மாவட்டம் அப்படின்னு கேட்டாலும் சரி, உங்களால் வந்து ஈஸியாக வந்து ஆன்சர் பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோ பார்த்த மிக்க மிக்க நன்றி. நம்ம ஸ்பார்க்கில் வந்து இருக்கிற ஃபியூச்சர்ஸ் ஃப்ரீ ஆன்லைன் வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு அதில் கிடைக்கும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட்கட் வீடியோஸ் எல்லாமே வந்து ஆல்ரெடி நம்ம போட்டு வச்சிருக்கோம். அந்த பிளேலிஸ்ட் எல்லாத்தையுமே வந்து பாருங்கள். ஏகப்பட்ட ஷார்ட்கட்ஸ் வந்து உங்களுக்கு இருக்குது. ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம மெமரைஸ் பண்ணி படிக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஷார்ட்கட்ஸ் மூலமாக நம்ம ஞாபகம் வச்சுக்கும் போது நம்ம வந்து நிறைய விஷயத்தை வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்க முடியும். ஸோ அது வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்காது. அது வந்து எக்ஸாம்லேயும் வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். மேலும் வந்து நம்ம லெசன்ஸ் வீடியோஸ் எல்லாமே வந்து போடுறோம். ஸோ அது எல்லாமே வந்து பார்த்து பயனடைங்க. இந்த வீடியோ பார்த்தமைக்கு மிக்க நன்றி. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வந்து இந்த சப்ஸ்கிரைப் பட்டனில் இருக்கிற இந்த பெல் ஐக்கானே வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வந்து அப்டேட் ஆகும். நீங்களும் அதை பார்த்து பயனடையலாம். மேலும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெலிகிராம் குரூப் இருக்குது, அண்ட் then WhatsApp group இருக்குது. அந்த லிங்க் வந்து இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன். ஸோ அதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு ஒருவேளை யூடியூப்ஸில் வந்து ஒழுங்காக வீடியோ வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகல, நோட்டிஃபை ஆகல அப்படின்னும் போது இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து உங்களுக்கு நான் வந்து பண்ணிடுவேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி வந்து அட்மின் மெம்பர், அட்மின் குரூப் மட்டும்தான். ஸோ அட்மின்ஸ் மட்டும்தான் வந்து ஆக்டிவாக இருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம். அடுத்து ஃபேஸ்புக் வந்து இதான் நம்மளுடைய குரூப். ஸோ இந்த குரூப்பில் வந்து ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோஸ்லாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து இந்த மாதிரி ஷார்ட்கட் வீடியோஸ்லாம் பார்த்து பயனடைட்டோம். இந்த வீடியோ பார்த்த மிக்க மிக்க நன்றி. நெக்ஸ்ட் நம்ம மீண்டும் ஒரு புது சந்திப்போம், புது வீடியோ சந்திப்போம். நன்றி நன்றி நன்றி. வாழ்க வளமுடன்.